சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்துட்டு அறைகளை பூட்டிக் கொண்டு தேவ பிள்ளைகளாய் அங்கே போய் இருந்து ஜெபிக்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ள விரும்புகிறார். ஹாலா ஹalleluya. அஞ்சு நிமிஷத்துல கவலைப்படாதீங்க. சரி, இப்போ ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்துக் கொள்வேன். அற்பமான உண்ட கோபத்தில் என் முகத்தை இமைப்பொழுது உமக்கு நான் மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடனே உனக்கு இரங்குவேன் என்று
கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்கிறார்.
கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். உங்க மேல இருக்கிற ஒரு சின்ன கோபத்தினால அவரோட முகத்தை மறைச்சதுனால இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனை. ஒரு வேளை என்னது, ஒரு இமைப்பொழுது மறைச்சாராம். எவ்வளவு பொழுது? அதாவது இமைப்பொழுதுன்னு அவ்வளவுதான், அப்படி மூடி திறந்திருக்கிறார்.
இமைப்பொழுது உன்னை
அதுக்கே நமக்கு இப்படின்னா ஒரு வேளை அவர் நித்திய நித்தியமாக நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறவராக இருப்பாரே. ஆனால் நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் எப்படி மாறும்? நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை எப்படி மாறும்? அப்ப இதுக்கு மாறணும்னு நான் என்ன பண்றது? தேவ சமூகத்துல போயிட்டு இருக்கணுங்க. அவர் உங்க முகத்தை பார்க்கணும்னா நீங்க முதல்ல போயிட்டு அவரோட முகத்தை தேடணும். நீங்க அவரோட முகத்தை பார்க்கணும்னா முதல்ல அவருடைய பாதத்துல போயிட்டு உக்காந்து கேளுங்க, ஏசப்பா என்கிட்ட பேசுங்கப்பா, என்கிட்ட பேசுங்கப்பா. ஒரு நான் இன்னைக்கு ஒரு ட்ரிக் உங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு போறேன். கடைசி நிறைவுக்கு வந்துட்டு ஒரு மூணு நிமிஷம் என்னோட சாட்சியை சொல்லிட்டு நான் போக போறேன். அதுக்கு முன்னே ஒரு ட்ரிக் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன். சரி, எத்தனை பேர் உண்மையிலே ஜெபிக்கல? கை தூக்கிறாதீங்க, தயவுசெய்து கை தூக்கிறாதீங்க. ஏன்னா ஐயா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறாரு, வெற்றி வாங்கிடுவார் சண்டே. அதனால ஒரு உங்களுக்கு நீங்களே வந்து என்ன பண்றீங்கன்னா நிதானிச்சு அறிஞ்சிருங்க. உங்களோட வாழ்க்கையில தனிப்பட்ட ஜெபம் மறந்து எத்த கை தூக்கிறாதீங்கன்னு சொல்றேன். ஆமா, தயவுசெய்து கை தூக்கிறாதீங்க, ஏன்னா ஐயா பார்த்துனே இருக்கிறார். சரி, எத்தனை பேர் உங்களோட வாழ்க்கையில தனிப்பட்ட ஜெபத்தை மறந்து இருக்கிறீங்க? நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு நீங்களே யோசிச்சு பாருங்க. தனிப்பட்ட ஜெபம், தேவனுக்கென்று அந்த தனிப்பட்ட ஜெபத்தை எத்தனை பேர் மறந்துட்டு ஜீவித்துக் கொண்டிருக்கிறீங்க உங்க வாழ்க்கையில? நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ என்கிட்ட வந்துட்டுன்னா நான் உன்னை மாத்துறதுக்கு நான் இருக்கிறேன், நான் இருக்கேன், நான் அங்கேயே தான் இருக்கிறேன். நீ எனக்காக யுத்த வீரனாய் பயன்பட்டுட்டனா, எனக்காக நீ வந்து நின்னுட்டனா, உன்னை கொண்டு ஆயிரங்களுக்கு கொண்டு போய் நிறுத்தி உன்னை நான் அதிபதியாய் வைப்பேன். அதிபதி என்றால் காசை கொடுக்கிறவன் அல்ல, காசை பணவிதமான சொத்துக்களை சேர்க்கிறவன் அல்ல, ஆவிக்குரிய வரங்களுடையவன், ஆவிக்குரிய கனிகளுடையவன், அந்த பரலோகம் என்கின்ற அந்த நித்திய ஜீவனுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஐஸ்வர்யவானாய் உன்னை வைப்பார். ஏங்க நான் ஒண்ணு கேட்கிற, இந்த உலகத்தில் இருக்கிற காசுக்காகவும் பணத்திற்காக இன்றைக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோமே. ஓ, கைவேலை இல்லாத ஒரு வீடு, நடக்கிறதுக்கு தங்க வீடு, ஓ ஒரு பழைய விதமான ஜொலிக்கிற ஒரு ஜொலியில ஒரு வீடை கட்டி வச்சிருக்கிற, இதை மிஸ் பண்ண விரும்புறீங்களா? இதை மிஸ் பண்ண விரும்புறீங்களா?
இதை மட்டும் மிஸ் பண்றாதீங்க உங்க லைஃப்ல. இதை மட்டும் மிஸ் பண்றாதீங்க. ஒரு சொந்தத்திற்காக, யாரோ ஒருத்தருக்காக இந்த காரியத்தை மிஸ் பண்றாதீங்க. இந்த காரியத்தை மிஸ் பண்றாதீங்க. தேவ சமூகத்துல காத்திருக்கிறதற்கு உண்மையுள்ளவராக இருங்க. எத்தனை பேர் ஐயாவை எத்தனை பேர் ஐயாவை பாக்குறீங்க? எத்தனை பேர் ஐயாவை பாக்குறீங்க? நான் பிறந்த உடனே நான் எப்படி இருந்தேன்னா, ஐயா நடந்து வந்தது எத்தனை பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருந்தேன். எல்லாரும் என்னை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, என்னை வந்து செப்பானி என்று சொன்னாங்க. என்னால் நடக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. என்னை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, அவ்வளோதான். எங்கள் அம்மாவை பார்த்து சொன்னாங்க, இந்த பிள்ளையால் லைஃப் ஃபுல்லாக யாராவது ஒருத்தரோட சப்போர்ட் வச்சு தான் இவனால் நடக்க முடியும், யாராவது ஒரு சப்போர்ட்டை வச்சு தான் பண்ண முடியும். இதுக்கு சாட்சி நீங்கள் வந்தீங்கன்னா என் காலில் இருக்கிற தழும்புகள், ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிற தழும்புகள் நான் உங்களால் காட்ட முடியும். ஆனால் எங்கள் அம்மா அன்னைக்கு சொன்னாங்க, ஆண்டவரே இந்த பிள்ளையை நடக்க வைக்கிறதற்கு உங்களால முடியுமே, ஆனால் இந்த பிள்ளையை எப்படியாவது நீங்க நடக்க வச்சிட்டீங்கன்னு சொன்னா நான் இவனை உம்முடைய ஊழியத்திற்கென்று கொடுத்துடுறேன்னு சொன்னாங்க. எங்க அம்மா என்கிட்ட, எங்க அப்பாவோ எங்க அம்மா ஒரு நாளும் வந்து மகனே உன்னை நான் ஊழியத்திற்கென்று ஒப்பு கொடுத்துட்டு நான் என்கிட்ட ஒரு நாளும் சொல்லலை. ஆனா எனக்கு பிடிக்காத ஒரு வேலைன்னா அது இந்த ஊழியக்கார வேலை தான். நான் எதற்குனாலே காம்ப்ரமைஸ் ஆயிருவேன். ஆனா ஊழியத்துக்கு மட்டும் வந்தா எனக்கு தேவையே இல்லை இந்த ஊழியம்னு சொல்லுவேன். ஏன்னா நான் அந்த ஊழியக்காரருடைய கஷ்டங்களெல்லாம் பார்த்துன்னு இருக்கிறேன்ல, அவங்கள பேசுறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன்ல, யாரு சும்மா உட்காந்து பைபிளை திறந்துட்டு யாரு போயிட்டு பல மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்காருறதுன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா நாள் ஒன்று வந்தது, என் வாழ்க்கை மனம் போன போக்கில் போய் கொண்டிருந்தேன், மனம் போன இஷ்டத்துல ஜீவித்துக் கொண்டிருந்தேன். நாள் ஒன்று வந்தது, அந்த தேவ சத்தம் என்னை பார்த்து கேட்டது, மகனே நீ ஓடிக்கொண்டிருக்கிற பாதை சரிதானா? Are you are you traveling in right way? நான் உனக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த ட்ராக்ல தான் போயிட்டு இருக்கிறியா, இல்ல நீ உனக்கே ஒரு ட்ராக்கை போட்டுட்டு போய் கொண்டிருக்கிறாய் என்று கர்த்தர் என்னை பார்த்து ஒரு நாள் கேட்டார். எனக்கு அதுக்கு பதில் தெரியல. ஏன்னா லூக்கா சேகர் ஐயா நடந்து வரும்போது அவரை நான் பார்க்கும் போது எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா? இவரை ஒருத்தருக்கு, ஏன்னா அவருக்கு கொடுத்த இன்ட்ரோ வந்து துதியின் வீரன், அவர் எல்லா வாலிபர்களையும் இயேசுவுக்கு இயேசுவின் அண்டையில கொண்டு போய் சேர்க்கிறவராய் மாத்துவார்னு சொன்னாங்க. அவரை பார்க்கும்போது எனக்குள்ள இருந்த ஒரு கேள்வி என்ன இருந்துச்சுன்னா, இவரை குணம் பொறுத்துறதுக்கே ஒருத்தர் வேணும்னு சொன்னா அப்ப இவர் என்னடா என்ன செஞ்சிட முடியுன்ற ஒரு கேள்வியோட ஒரு நெக்கலோட நான் என்ன பண்ணேன், முன்னாடி அறையில எங்க அம்மா எங்க எங்க சித்தி அந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணதால நாங்கள் உட்காந்துட்டு இருந்தேன். அப்ப அவர் வந்து நின்று ஒரு ஒரு பாடலை பாடினாரு. யூதா கோத்திர சிங்கமும் தாவீதின் வேருமானவர், வெற்றி சிறந்தாரே வெற்றி சிறந்தாரே, இனி நீ அழ வேண்டாம் அழ வேண்டாம். இந்த குரல் ஒலித்தது. எல்லாரோடு கூட சேர்ந்து நானும் எழுந்து நின்றேன். அந்த சத்தம் என்னை பார்த்து கேட்டது, நீ போய்கொண்டிருக்கிற பாதை உனக்கு கரெக்டா? என்னை பார்த்து ஆண்டவர் கேட்ட ஒரு கேள்வி. அன்னைக்கு என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே நான் ஒப்பு கொடுக்கிறேன். இன்னைக்கு ஊழியக்காரனா இல்லை, வாழ்றதுக்கு ஒப்பு கொடு, உங்களுக்காக வாழ்றதுக்கு ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்தேன். அதுக்கப்புறமா அந்த கனமான ஒரு ஊழியத்தின் வேலையை எனக்கு கொடுத்தார். நான் ஊழியத்துக்கு வரும்போது எனக்கு யார் என்ன நடத்துவா, யார் என்ன கொண்டு போய் உயர்த்துவா, யாரால என்ன பண்ண முடியும் என்று சொல்லி யோசிச்ச நாட்கள் பல நாட்கள். அப்பா பாஸ்டர் கிடையாது, அம்மா பாஸ்டர் கிடையாது, பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது. ஒரு குடும்பம் இந்த பக்கம் விக்கிரகத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஒரு குடும்பம். எங்க தாத்தா, எங்க அப்பாவுடைய அப்பாவெல்லாம் மந்திர மந்திரத்தில் ஊறினவர், மந்திரத்தில் கை சேர்ந்த ஒரு மனுஷன். எப்பேற்பட்ட கட்டா இருந்தாலும் அந்த மனுஷன் கட்டினார்னா அதை ரிலீஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். அப்பேற்பட்ட ஒரு விக்கிரக ஆராதனை நிறைந்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறேன். ஆண்டவர் இன்னைக்கு என்னையும் கொண்டு வந்து நிற்க வைத்து உங்க மத்தியில இப்படி நிற்க வைக்கிறார் என்று சொன்னால், என்னை காட்டிலும் தகுதியுள்ளவர்கள் எத்தனையோ பேர் இங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்க. என்னை காட்டிலும் எத்தனையோ பேர் இங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்க. என்னை காட்டிலும் தகுதியுள்ளவர்கள், என்னை காட்டிலும் தேவனை நேசிக்கிறவர்கள், என்னை காட்டிலும் ஜெபிக்கிறதற்கு தலைமுறை தலைமுறையாய் உங்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கிற அபிஷேகத்தை இன்னைக்கு உயிர்ப்பித்து நீங்க எடுப்பீங்கன்னு சொன்னா, உங்க மத்தியில் நின்று கொண்டிருக்கிற இவனை விட, மோகன் சேங்கலை விட, டிஜிஎஸ் அங்கிளை விட, ஜீவானந்தம் ஐயாவை விட, டாக்டர் டி எல் மோடியை விட, டாக்டர் பென்னி ஜாஷுவாவை போல, டாக்டர் பில்லி கிரஹாமையை காட்டிலும் பெரிய எவாஞ்சலிஸ்ட், பெரிய தேவ ஊழியக்காரர்களாய் உங்களையும் அவர் எழுப்புகிறதற்கு வல்லவர் உள்ளவராயிருக்கிறார், வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதற்கு காரணம், நீங்கள் ஜெபிப்பீங்கன்னு சொன்னா, உங்க வாழ்க்கையை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்பீங்கன்னா, அவர் உங்களை எடுத்து ஆயிரங்களுக்கும் பதினாயிரங்களுக்கும் அல்ல, கோடிகளுக்கு உபயோகம் உள்ளகிற உபயோகமுள்ள பாத்திரமாய் அவர் உங்களை மாத்துவார். எனக்கு சாதாரண ஒரு இருபத்தி மூன்று வயசு, I'm just twenty three. இந்த வயசுல நல்லா ஜாலியா விளையாடி வைக்க வேண்டிய ஒரு வயசுல ஆண்டவர் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பை என்று வெறுத்து விட்டு இன்றைக்கு இந்த வேத புஸ்தகத்தை படித்து, இந்த வேத புஸ்தகத்தை சுமந்து எத்தனையோ கிலோமீட்டருக்கு எத்தனையோ கிலோமீட்டர் என்னை கொண்டு போய் கொண்டே இருக்கிறார். என் படிப்பை என் படிப்பை எப் அநேக ஊழியக்காரங்க என்கிட்ட சொன்ன வார்த்தை பெருமையை பேசல, என்னை தாழ்த்தி ஆண்டோட நாம மாத்திரம் உயரப்பட்டு உங்களோட பக்தி உயர்த்திக்கின்றதை பேசுகிறேன். தம்பி, உங்களோட கோர்ஸ் எப்பப்பா உங்களுக்கு முடியும்? உங்களெல்லாம் எங்க சபைக்கு கூப்பிடணும்னு ஆசைப்பா, நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும், ஆனா உன்னால உன்னோட டேட்ஸ் கொடுக்க முடியல, உன்னோட படிப்பு இருக்கிறதுனாலன்னு சொல்லி என்னை அப்படியே நெருக்குது என் டேட்ஸ். எனக்கு ஒரு பாரம், எப்படியாவது இயேசுவுக்கென்று ஒரு மகா பெரிய கூட்டம் ஜெபிக்கிற ஒரு தலைமுறை எழும்ப வேண்டும். அது விசேஷமாய் வாலிபர்கள் தேவனுக்கென்று அன்னாளாக, தேவனுக்கென்று யாக்கேலாக, தேவனுக்கென்று தெபோராளாக, தேவனுக்கென்று யோசு யோசுவாவை போல யுத்த வீரர்கள் மாற்றுகிறதற்கு எனக்கு ஒரு ஆசை. ஒரு தலைமுறை மறுபடியும் இரண்டாயிரத்தி அந்த அலை வீசும் போது பல யாக்கேல்கள் எழும்ப வேண்டும். இதுதான் என் ஆசை, இதுதான் என் லட்சியம், இதுதான் என் ஊழியம். என் ஊழியமே இயேசுவுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும். நான் எதற்கும் பயப்பட மாட்டேன். பிரசங்கத்துல ஒருவேளை உக்காந்துட்டு இருக்கும் போது வேணா என்னடா பேசுறதுன்ட்டு, ஆனா வந்து ஸ்டேஜை முடிச்சுட்டா என் ஆண்டவர் என்னை பார்த்து சொல்லுவார், உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்கு தேவையானதை நான் உனக்கு எந்த செய்யறேன், நீ பேசுறான்னு சொல்லுவார். எதற்கு குறித்தும் நான் பயப்பட மாட்டேன்.
ஏன்னா என் ஆண்டவர் என்னோடு இருந்து ஒவ்வொரு நாளும் என்னை அவர் நடத்துவார். ஓர் இந்த உயிரில உடம்பு இருந்தா இயேசுவுக்கு, இல்லைன்னா அவருடைய மடியில இருந்தாங்க நான் இளைப்பாறுவேன். இந்த உயிரிலிருந்து உடம்புல இருந்து என் உயிரை வேணா எடுக்கலாம், ஆனா என் உயிரை எடுத்து அதை வேற எங்கேயும் போட முடியாது. இயேசப்பாவுடைய பாதத்துல மாத்திரம் அமர வைக்க முடியும். இன்றைக்கு அப்பேற்பட்ட டிசிஷன் உங்க வாழ்க்கையில் நீங்க எடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையை ஆண்டவர் மாத்துகிறதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களை கொண்டு வியாதியர்கள் சுகப்படுவார்கள். உங்களை கொண்டு பிசாசுகள் அலறி அடிச்சது போகும். நீங்க தேவ சமூகத்துல காத்திருந்து பாருங்க. தேவ சமூகத்துல காத்திருந்து பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் தேசத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆமா, தேசத்துக்காக ஒரு பத்து நிமிஷம். நேத்து சொன்னேன், ஒரு அஞ்சு பாயிண்ட் தான் முழு ஜெபமே. ஒரு ஒரு வாழ்க்கையோட ஜெபம் கர்த்தரோட ரெண்டாம் வருகை வரைக்குமே இந்த ஐந்து தான் ஜெபம். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் முடிச்சு நான் வேறு டைம் வாங்கினே இருக்கிறேன். எனக்கு கொடுத்தது அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. முடிச்சிடுறேன் பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம். ஏன்னா இப்போ நான் பேச போறது, நீங்களாம் ஜெபிக்க போறீங்க. நீங்களாம் தேவனுடைய சமூகத்தில் நின்று யுத்த வீரர்களாக மாறுகிற நேரம் வந்து விட்டுச்சு. தேவனுடைய அக்கினி அபிஷேகம் ஒவ்வொருத்தர் மேல வீசுகிற ஒரு நேரம் வந்துருச்சு. தேவ அபிஷேகம் ஒவ்வொருத்தர் மேல வீசுகிற ஒரு நேரம் வந்துருச்சு. நீங்க ஜெபிக்கிற ஒரு தேவ பிள்ளையாக மாறுகிறதற்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். எல்லாம் எழுந்து நின்று, ஒரு விசை எழுந்து நின்று எல்லாரும் உங்க ஆவியை அனல் மூட்டி எடுக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் தேசத்திற்காக ஒரு ஐந்து காரியங்களை நான் சொல்லுகிறேன். அநேக பெண் பிள்ளைகள் இன்றைக்கு கற்பழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அநேக வாலிபர்கள் இன்றைக்கு நடன கிளப்பை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு சபைகள் எல்லாம் ப்ராஸ்பரிட்டியா மாறிடுச்சு, செழிப்பின் உபதேசமாக மாறிடுச்சு. இந்த சபைகள்ல இருந்து ஆதி அப்போஸ்தல நாட்கள்ல வெளிப்பட்ட ஓ சத்திய வார்த்தைகள் என் தேசத்தில் மறுபடியுமாய் இது எழுப்பப்பட வேண்டும் என்று சொல்லி எல்லா வாயை திறந்து ஜெபிக்க ஆரம்பிங்க பார்க்கலாம். உங்க சத்தம் மட்டும் உயரட்டும், உங்க சத்தம் மட்டும் உயரட்டும், உங்க சத்தம் மட்டும் உயரட்டும். வாயை திறந்து கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஜெபிங்க பார்க்கலாம். ஓ ரா காதா லாபா காரா போகோ லோ ஷேகே ரீபா மாரா காதா. நல்ல கையை தலைக்கு மேல தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி பார்க்கலாம். வாயை திறக்க ஆரம்பி, வாயை திறக்க ஆரம்பி. நாவுகள் இப்பொழுதே, நாவுகள் யாவது முழங்கப்படுகிறது. தேவ ஆவியானவரின் சத்தம் ஒவ்வொரு தேசங்கள் இப்பொழுது தொனிக்கப்பட போகிறது. உன் ஜெபம் இந்த தேசத்துக்கு தேவை, உன் ஜெபம் இந்த தேசத்துக்கு தேவை. அநேக பெண் பிள்ளைகள், ஓ அநேக பெண் பிள்ளைகளோட உயிர் உன் கையில இன்னைக்கு இருக்குது. யாக்கேலாய் மறுசீ மறுசீர் அமைக்கப்பட போகிற நாள் வந்துருச்சு. யோசுவாலாய் யோசுவாய் எழும்ப போகிற நாட்கள் வந்து விட்டது. தேவ பிள்ளையே எழும்பி நின்று ஜெபிக்க ஆரம்பி. வாயை திறந்து ஜெபிக்க ஆரம்பி, வாயை திறந்து ஜெபிக்க ஆரம்பி, வாயை திறந்து ஜெபிக்க ஆரம்பி. விடாத, உன் ஆவி அனல் மூட்டி எடுக்க ஆரம்பி. அன்று பொழிந்த அக்கினி மறுபடியுமாய் உனக்கொன்று அந்த அக்கினி பொழியப்படட்டும்.
ஹல்லேலூயா. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மேலே.
எங்கள் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மேல் வல்லமையோடு ஊற்றிடும்.
வல்லமையோடு வல்லமை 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 தாருமே, தேசத்தை உமக்காக அனல் கொண்டு எழுப்பிட.
தேசத்தை உமக்காக கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காக எழும்பிட. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே உமக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு.
தேவ அக்கினி ஜெபிக்க ஆரம்பி. விடாத தேவ பிள்ளையே, ஜெபி, வாயை திறந்து பேசு.
வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காக கலக்கிட.
ஆண்டவரே, அந்த அக்கினி எனக்கு வேணும். முன்னாடி வந்து ஜெபிக்கிறவர்கள் முன்னாடி வரலாம். யாரெல்லாம் இயேசுவுக்காக முன்னாடி வந்து நான் ஜெபிக்கிறேன்னு சொல்றவங்க, தேவ பிள்ளைய முன்னாடி வா.
அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காக எழும்பிட.
உன்னை கர்த்தர் இன்றைக்கு தொட விரும்புகிறார், தொட விரும்புகிறார்.
வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காக கலக்கிட.
ஹல்லேலூயா. தேசத்தில் இருக்கிற கட்டுகள் உடைகிறது. எல்லா சாபத்தின் கட்டுகள் நிர்மூலப்படுத்துகிறேன்.
அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காக கலக்கிட.
ஓ விபச்சாரத்தின் ஆவியே வெளியே போகப்படுவதாக. கொலதிபிக்கிற சபையில் வருகிற அனுபவங்கள் வெளியே போகட்டும் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில்.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேனக்கு.